வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா மக்களுக்கு ஆபத்தா? கனடாவை விட்டு வெளியேறும் நிறுவனங்கள். 41,000 பேர் வேலை இழப்பு. 1000 பேரை வீட்டுக்கு அனுப்பிய அல்கோமா ஸ்டீல் நிறுவனம். வீதியில் நிற்கும் தொழிலாளர்கள். வேலைவாய்ப்பு இழப்பை தடுக்க பிரதமர் கார்னி தவறிவிட்டாரா? எழுப்பப்படும் கேள்விகள். இலங்கையின் அவசர நிலை. கனடா அரசிடம் கனடாவாழ் தமிழர்களின் உருக்கமான கோரிக்கை. பிரதமரின் 9.8 மில்லியன் ரகசியம். சிக்கலில் பிரதமர் அலுவலகம். நெறிமுறை குழுவின் அதிர்ச்சி தகவல். பேஸ்புக் வர்த்தகத்தில் காத்திருந்த ஆபத்து. $10,000 காலி. கனடாவில் பொதுமக்களுக்கு போலீஸ் விடுத்த அவசர எச்சரிக்கை. சொந்த மனைவியை மனைவி இல்லை என்று சொன்ன கனடா நீதிமன்றம். உண்மையான தம்பதிகளுக்கு வந்த சிக்கல். வெளியான அதிர்ச்சி காரணம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் நடந்த G20 கூட்டத்தின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் பேசுவது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பிரதமர் கார்னி யாருக்கு கவலை, அது ஒரு சிறிய விஷயம் என்று அலட்சியமாக பதிலளித்தார். ஆனால் கனடாவின் தற்போதைய நிலையை பார்த்தால் அது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அல்கோமா ஸ்டீல் நிறுவனம் கிறிஸ்துமஸுக்கு முன் 1000 பேரை பணிநீக்கம் செய்துள்ளது. இது தவிர GM Oshawa ஆலை உற்பத்தியை குறைத்துள்ளது மற்றும் ஹோல்சார் பர்னிச்சர் 130 பேருடன் அமெரிக்காவுக்கு இடம்பெயர்கிறது. வரிகள் காரணமாக ஒன்டாரியோவில் மட்டும் இந்த ஆண்டு மொத்தம் 41,000 உற்பத்தி வேலைகள் பறிபோயுள்ளன. தற்போது கனடா மீது 50% உருக்கு மற்றும் அலுமினிய வரி, 35% மென்மர வரி மற்றும் 25% ஆட்டோமொபைல் வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரி இதை பற்றி கார்னியிடம் கேள்வி எழுப்ப தவறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. வருகின்ற வெள்ளிக்கிழமை உலகக்கோப்பை நிகழ்வுக்காக கார்னி வாஷிங்டன் சென்று ட்ரம்பை சந்திக்க உள்ளார். வேலையிழக்கும் குடும்பங்களுக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் பேச்சுவார்த்தையை தொடங்குவாரா என்பதே தற்போது அனைவரின் எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. இலங்கையில் வீசிய டிட்வா எனும் பயங்கர சூறாவளியால் ஏற்பட்ட வரலாறு காணாத அழிவுகளை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுமாறு கனேடிய அரசிடம் இலங்கை கனேடியர்கள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து இலங்கை கனேடிய சமூகத்தின் சார்பில் தலைவர் திரு டி ஜாலிய விக்ரமாச்சி அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடும் மழை மற்றும் சூறாவளி காற்றினால் நாடு முழுவதும் பெரும் நாசம் விளைவிக்கப்பட்டுள்ளதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். வீடுகள் மற்றும் உடைமைகள் அழிக்கப்பட்டு ஏராளமான குடும்பங்கள் உணவு, மருந்து மற்றும் சுத்தமான குடிநீர் இன்றி தவித்து வருகின்றனர். ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாக கடுமையான பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருந்த இலங்கை தற்போது பாடசாலைகள், மருத்துவமனைகள், விவசாய நிலங்கள், மின்சாரம், தொலைத்தொடர்பு மற்றும் வீதிகள் போன்ற முக்கிய கட்டமைப்புகள் சேதமடைந்த நிலையில் மீண்டும் ஒரு பேரிடியை சந்தித்துள்ளது. இந்த பாதிப்பிலிருந்து மீள பல மாதங்கள் அல்லது வருடங்கள் ஆகலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த இக்கட்டான நேரத்தில் அண்டை நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்கு உதவ முன்வந்துள்ளன. எனவே தாராள மனப்பான்மைக்கும் கருணைக்கும் பேர் பெற்ற நாடான கனடா இந்த இக்கட்டான நேரத்தில் இலங்கைக்கு நிதியுதவி உள்ளிட்ட அவசர உதவிகளை வழங்கி மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க உதவ வேண்டும் என்று இலங்கை கனேடியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கனடா வழங்கும் நிதியுதவி மூலம் உணவு, மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்கள் போன்ற அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்ய முடியும். கனடா எடுக்கும் இந்த அவசர நடவடிக்கைக்கு உலகெங்கிலும் உள்ள இளைஞர்கள் என்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்பார்கள் என்று அவர் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கார்னி தனது 9.8 மில்லியன் மதிப்பிலான புரூக்ஃபீல்ட் நிறுவன பங்குகளை விற்க மறுப்பது கவலைக்குரியது என நெறிமுறைக்குழு தலைவர் ஜோன் பிராசட் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பிரதமரான பிறகும் கார்னி மத்திய ஒப்பந்ததாரர்கள் உட்பட பலவற்றில் பங்குதாரராக உள்ளார். புரூக்ஃபீல்ட் நிறுவனம் 2000க்கும் மேற்பட்ட வணிகங்களை கொண்டிருப்பதாக அதன் CEO Justin Bieber ஒப்புக்கொண்டார். லிபரல் கட்சியின் பட்ஜெட் இந்த நிறுவனத்துக்கு உதவுகிறதா என MP jack Scott கேள்வி எழுப்பினார். தனக்கு எந்தவித நல முரண்பாடுகளும் இல்லை என்று கார்னி கனேடிய மக்களிடம் கூறியிருந்தாலும் அவர் தனது பதவிகளை பெற்று நீண்ட காலத்துக்கு பிறகு ஜூலை மாதம் வரை தனது சொத்துக்களை வெளியிட மறுத்துவிட்டார். கூட்டாட்சி நெறிமுறை வெளிப்பாட்டுக்கு பிறகு சாத்தியமான முரண்பாடுகளை ஏற்படுத்தும் 103 சொத்துக்களை கார்னி வைத்திருப்பது தெரியவந்தது. இது ஒரு பிரதமருக்கு முன்னோடியில்லாத எண்ணிக்கையாகும். இதற்கிடையில் அதிகாரி மைக்கேல் ஷாபியா நெறிமுறை சிக்கலை தவிர்க்க தனது புரூக்ஃபீல்ட் பங்குகளை விற்றுவிட்டார். ஆனால் பிரதமர் அவ்வாறு செய்யாததால் கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆக்டை கடுமையாக்க குழு பரிந்துரைத்துள்ளது. வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல், வரி ஏய்ப்பு புகலிடங்களில் சொத்துக்களை வைத்திருப்பதை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் அபராதங்களை அதிகரித்தல் ஆகியவை இதில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோர்த்தே பகுதியில் பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் வர்த்தகத்தின் போது நடந்த அதிர்ச்சி கொள்ளை சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கடந்த நவம்பர் 27 அன்று மாலை 5:30 முதல் 5:40 மணிக்குள் ஜேன் ஸ்ட்ரீட்டின் 800வது பிளாக்கில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. வாங்குவதாக கூறி வந்த நபர் ஒரு வீட்டிலிருந்து $10,000 மதிப்பிலான இரண்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு அதை தடுக்க முயன்றவரை தாக்கிவிட்டு டார்க் கலர்ட் கியா SUV வாகனத்தில் குரோன்மென்வில் ரோட்டை நோக்கி தப்பிச் சென்றுள்ளார். அந்த பகுதியில் வீடியோ அல்லது டேஷ்கேம் பதிவுகள் இருந்தால் 705-497-5555 என்ற எண்ணில் ஆப்ஷன் 5 தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து 135 பிரின்சஸ் ஸ்ட்ரீட் வெஸ்டில் உள்ள நார்த்வே போலீஸ் தலைமையகத்துக்கு முன்னால் அமைந்துள்ள buy and sell exchange zones பற்றி பொதுமக்களுக்கு போலீசார் நினைவூட்டியுள்ளனர். இந்த இடங்கள் வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் கிடைக்கும் என்று போலீசார் தெரிவித்தனர். பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் அல்லது கிஜிஜி போன்ற தளங்கள் மூலம் பொருட்களை வாங்க மற்றும் விற்க விரும்புவோர் பாதுகாப்பான பரிமாற்றத்துக்கு இந்த கண்காணிக்கப்படும் மண்டலங்களை பயன்படுத்துமாறு போலீஸ் சபை சமூகத்தை ஊக்குவிக்கிறது. ஒன்டாரியோ கிர்க்லாண்ட் லேக் அருகே கைவே 11இல் கிரென்வில் டவுன்ஷிப் பகுதியில் அதிகாலை 2:50 மணிக்கு 90 கிலோமீட்டர் வேக பகுதியில் 141 கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற வாகனத்தை OPP போலீசார் தடுத்து நிறுத்தினர். அந்த நேரத்தில் சாரதியிடம் பேசும்போது கஞ்சா வாசனை வந்ததால் சோதனையிட்டனர். இதில் $46,700க்கும் அதிகமான மதிப்புள்ள கொகைன், கெரோயின், கெட்டமைன் மற்றும் ஃபென்டனைல் சிக்கியுள்ளது. கூடவே 42 சிம் கார்டுகள், 7 செக் புக், $2,500 கனேடிய பணம், 1980 அமெரிக்க டாலர் மற்றும் பிராஸ் நகல்ஸ் கைப்பற்றப்பட்டன. இதனையடுத்து சவுதர்ன் ஒன்டாரியோவைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். பிரம்டனைச் சேர்ந்த 23 வயது சாரதி மீது ஸ்டன் டிரைவிங் மற்றும் கடத்தல் வழக்கு, எட்டோபிகோ மற்றும் கல்ஃபைச் சேர்ந்த 22 வயது நபர்கள் மீது கடத்தல் மற்றும் ஆயுத வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. கோல்ஃப் நபர் நிபந்தனைகளை மீறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கோல்ஃப் நபருக்கு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் மற்ற இருவருக்கும் பிப்ரவரி 26 அன்று கிர்க்லாண்ட் லேக் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கனடாவில் குடியுரிமை, அதாவது PR வாங்குறதுக்காக நடக்கின்ற போலி திருமணங்கள் பற்றி ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்டாரியோ நீதிமன்றம் மூலமாக வெளிவந்துள்ளது. இதனால் உண்மையான தம்பதிகளுக்கு இப்போது பெரிய ஆபத்து காத்துள்ளது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த அம்ரித்பால் சிங் சித்து என்பவர் தனது 3 குழந்தைகளின் தாயான அமன்தீப் கவுர் என்பவருடனான தனது திருமணத்தை சட்டபூர்வமானது என அறிவிக்க கோரி குடும்ப நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் நீதிபதி உங்கள் திருமணம் சட்டப்படி செல்லாது என்று தீர்ப்பளித்துள்ளார். இதற்கு காரணம் சித்துவின் அந்த வாக்குமூலம்தான். 1997 அமன்தீப் கவுருடன் நடந்த திருமணத்துக்கு பிறகு அவர் ஹரப்ஜித் கவுர் என்ற பெண்ணை திருமணம் செய்தார். இவர் தனது தாயாரை பராமரிப்பதற்காகவும் அந்த பெண்ணை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காகவும் செய்யப்பட்ட போலி திருமணம் என்று சித்து கூறினார். ஆனால் இந்த திருமணம் தான் சட்டப்படி பதிவு செய்யப்பட்டிருந்தது. பின்னர் 2022 ஹர்ஜித் கவுர் என்ற மற்றொரு பெண்ணுடன் மீண்டும் ஒரு போலி திருமணத்தை செய்தார். இதற்காக அமன்தீப் கவுரின் குடும்பத்துக்கு $40,000 வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கனேடிய குடிவரவு சட்டத்தின்படி இவை சௌகரியத்துக்கான திருமணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் அடிப்படை செயல்முறையாக கனேடிய பிரஜை அல்லது நிரந்தர வதிவிட உரிமையுள்ள ஒருவர் வெளிநாட்டில் உள்ள ஒருவரை திருமணம் செய்து கொள்வதற்காக பணம் பெறுகிறார். குடிவரவு அதிகாரிகளை ஏமாற்றுவதற்காக இந்த தம்பதிகள் போலியான புகைப்படங்கள் மற்றும் ஆவணங்களை தயார் செய்கிறார்கள். ஸ்பான்சர் செய்யப்பட்டவருக்கு PR கிடைத்தவுடன் அந்த உறவு முடிவுக்கு வருகிறது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஆபத்தான விஷயம் என்னவென்றால், ஸ்பான்சர் செய்யும் நபர் அந்த துணைக்கான நிதியுதவியை 3 ஆண்டுகளுக்கு வழங்க சட்டப்படி கடமைப்பட்டுள்ளார். உறவு முறிந்தாலும் இந்த கடமை தொடர்கிறது. இதுபோன்ற மோசடிகள் அதிகரிப்பதால் குடிவரவு அதிகாரிகள் தங்கள் சோதனைகளை கடுமையாக்கியுள்ளனர். இதனால் உண்மையான காதலர்கள் மற்றும் தம்பதிகள் கடும் பாதிப்பை எதிர்கொள்கின்றனர். விண்ணப்பங்கள் பரிசீலிக்க அதிக நாட்கள் எடுக்கின்றன. அதிகப்படியான ஆவணங்கள் மற்றும் தனிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுகின்றன. சில நேரங்களில் நேரடி நேர்காணல்கள் மூலம் உறவின் உண்மைத்தன்மையை சோதிக்கப்படுகிறது. முன்பு ப்ராஜெக்ட் ஹனிமூன் மற்றும் மிஸ்டர்ன் வழக்குகள் போன்ற பல மோசடி சம்பவங்கள் கனடாவில் நடந்துள்ளன. 2012 முதல் 2017 வரை நடைமுறையில் இருந்த 2 வருட நிபந்தனை விதி நீக்கப்பட்ட போதிலும் மோசடிகளை தடுக்க அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். சித்துவின் வழக்கு கனடாவின் குடிவரவு அமைப்பை ஏமாற்ற நினைப்பவர்களுக்கும் பணத்துக்காக திருமணத்தை விற்பனை செய்பவர்களுக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த போலி திருமணங்களையே நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. கனடா PR ஆசை காட்டி யாராவது இதுபோல் உங்களை அணுகினால் ஏமாந்து விடாதீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை சிக்கலாக்கிவிடும் என்று தற்போது எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் கனடா மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதாக புதிய ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. நிலநடுக்கம், காட்டுத்தீ மற்றும் வெள்ளம் போன்ற ஆபத்துகளுக்கான தயார் நிலையில் உள்ள குறைபாடுகளை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. யூகோன் பிராந்தியத்தில் அமைந்துள்ள டின்டினா ஃபோல்ட் எனப்படும் பிளவுக்கோடு சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் செயல்படுவதற்கான அறிகுறிகளை காட்டுவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டில் கனடா தனது வரலாற்றிலேயே மிக அதிகமான காட்டுத்தீ பாதிப்பை சந்தித்தது. இதன் விளைவாக ஒட்டோவா, டொரண்டோ மற்றும் மான்ட்ரியல் போன்ற முக்கிய நகரங்களில் காற்றின் தரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. கனடாவில் உள்ள வீடுகளில் வெறும் 25% குடும்பங்கள் மட்டுமே வானிலை சார்ந்த அவசர நிலைகளை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. பெரும்பாலான மக்கள் பேரிடர் கால தயார்நிலை என்பது முழுக்க முழுக்க அரசாங்கம் அல்லது மீட்பு படையினரின் பொறுப்பு என்று கருதுகின்றனர். மறுபுறம் நகரங்கள் பழைய வெள்ள வரைபடங்களை பயன்படுத்துகின்றன. பள்ளிகள் காற்றோட்ட வசதியை மேம்படுத்தவில்லை. போக்குவரத்து கட்டமைப்பும் பழையதாகவே உள்ளது. போதாக்குறைக்கு நீர், மின்சாரம் போன்ற முக்கிய அமைப்புகள் மீது வெளிநாட்டு சைபர் தாக்குதல்களும் அதிகரித்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுகுறித்து ஆசிரியர் புரோடின் ரமின் கூறுகையில், பேரிடர்கள் திடீரென நிகழ்வதில்லை, அவை பல ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்ட எச்சரிக்கைகளின் விளைவுகளே ஆகும். கனடா இனியாவது தடுப்பு மனப்பாங்கு கொண்டு செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.